இந்த வீடியோ ஒரு விசித்திரமான ரகசியத்தை உங்களுக்கு சொல்லப் போகிறது. இதை பயன்படுத்தி உங்கள் ஆழ்மனவின் சக்தியால் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கடினமான வெற்றியையும் நீங்கள் எளிதாக அடையலாம். உங்கள் ஆழ்மனதின் சக்தியை எப்படி பயன்படுத்துவது, அதற்கான முறை என்ன என்பதை பற்றி இன்று ஒரு அற்புதமான கதையை உங்களுக்கு சொல்லப் போகிறோம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். நண்பர்களே, நம்முடைய வெளிமனதை கான்ஷியஸ் மைண்ட் விட நம்முடைய ஆழ்மனம் சப்கான்ஷியஸ் மைண்ட் சுமார் ஒன்பது மடங்கு சக்தி வாய்ந்தது. நம் வெளி மனதிற்கு ஒரு பங்கு சக்தி இருந்தால் நம் ஆழ்மனதிற்கு அதைவிட ஒன்பது மடங்கு அதிக சக்தி இருக்கிறது என்று அர்த்தம். இதற்கு காரணம் ஆழ்மனம்தான் நம் முழு உடலையும் கட்டுப்படுத்துகிறது. வெளிமனம் என்பது நம்முடைய எண்ணங்களாலும் உணர்ச்சிகளாலும் தூண்டப்படுகிற மூளையின் ஒரு பகுதி. இது நமக்கு தர்க்கம் செய்யவும் விவாதம் செய்யவும் உதவுகிறது. ஆனால் நம்முடைய ஆழ்மனம் தர்க்கம் செய்வதோ விவாதம் செய்வதோ இல்லை. வெளிமனம் என்ன தகவலை கொடுக்கிறதோ அதை அப்படியே அது ஏற்றுக்கொள்கிறது. அதனால்தான் நாம் நம் ஆழ்மனதில் எப்படி நினைக்கிறோமோ அப்படியே ஆகிறோம். நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா, ஏன் ஒரு மனிதன் மகிழ்ச்சியற்றவனாகவும் இன்னொருவன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறான்? ஏன் ஒருவன் செல்வச் செழிப்போடு இருக்க மற்றொருவன் ஏழையாகவும் துக்கத்துடனும் இருக்கிறான்? ஏன் ஒருவன் பயந்து நடுங்க இன்னொருவன் நம்பிக்கையுடன் இருக்கிறான்? ஏன் ஒருவன் பெரிய மாளிகைகளில் வாழ மற்றொருவன் உடைந்த குடிசையில் வாழ்கிறான்? சிலர் எப்படி சுலபமாக வெற்றி பெறுகிறார்கள், ஆனால் மற்றவர்கள் வாழ்க்கை முழுவதும் கடினமாக உழைத்தும் தோல்வியடைகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? எப்போதாவது இதை பற்றி ஆழமாக யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? நம் வாழ்வில் நடக்கும் நல்லது எல்லாம் நம் வெளிமனதை பார்த்ததுதான். அதாவது, எனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும், இப்போது நடப்பதும் நல்லதுதான், ஒரு நாள் நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்ற எண்ணத்தை உங்கள் வெளிமனதில் வைத்தால் நீங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். மறுபுறம் நீங்கள் எதிர்மறையான விஷயங்களை உங்கள் ஆழ்மனதில் வைத்தால், அதாவது நெகட்டிவாக பேசினால், உங்கள் வாழ்க்கை முழுவதும் எதிர்மறையாகவே இருக்கும். உங்களுக்கு நல்லதே நடக்காது. நீங்கள் எங்கு சென்றாலும் தோல்விதான் கிடைக்கும். நீங்கள் எப்போதும் ஏமாற்றத்துடனும் சிக்கல்களுடனும் இருப்பீர்கள். ஆனால் அதற்கான தீர்வை கண்டுபிடிக்கவே முடியாது.
எனவே நீங்களும் உங்கள் மனதை நன்றாக புரிந்து கொண்டு அதை நீங்கள் விரும்பியபடி செயல்பட வைக்க விரும்பினால், அதை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்பினால் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் இந்த வீடியோவில் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வாழ உதவும் மிக முக்கியமான தகவல்கள் கிடைக்கப் போகின்றன. நீங்கள் விரும்பியதை அடையலாம். நீங்கள் நினைத்த எந்த இலக்கையும் அடையலாம். இன்றைய வீடியோவில் வெளிமனதிற்கும் ஆழ்மனதிற்கும் உள்ள முக்கிய வேறுபாடு என்ன, அவை எப்படி வேலை செய்கின்றன, எப்படி நல்ல விஷயங்களை நம் ஆழ்மனதிற்குள் அனுப்புவது, அதன் மூலம் நம் வாழ்க்கை எப்படி மாறும், நாம் எப்படி வெற்றியை நோக்கி செல்வது என்பதை கற்றுக்கொள்ளப் போகிறோம்.
பல காலத்திற்கு முன்பு ஒரு நகரத்தில் மிகவும் பிரபலமான குரு ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய புகழ் பல இடங்களுக்கும் பரவியிருந்தது. அவருடைய ஆசிரமத்திலும் நிறைய சீடர்கள் இருந்தார்கள். ஒரு நாள் மாலை குரு தன் சீடர்கள் அனைவரையும் அழைத்து உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அவர் சொன்னார், சீடர்களே, நம் மனம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வெளிமனம் மற்றும் ஆழ்மனம். வெளிமனம் நம் மனதின் காவலாளி, ஆழ்மனமோ நம் எஜமானன். குருவின் பேச்சை கேட்ட ஒரு சீடன் எழுந்து, குருவே, நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? நமக்குள்ளே வேறு யாரோ ஒருவர் இருந்து நம்மை கட்டுப்படுத்துகிறாரா? நம் செயல்களை கண்காணிக்கிறாரா என்று கேட்டான். இதை கேட்ட குரு புன்னகைத்து, மகனே, நான் உனக்கு ஒரு சிறிய கதை சொல்கிறேன். அந்த கதையில் உன் கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும். இந்த கதையை கவனமாக கேட்டு புரிந்து கொள்ள முயற்சி செய் என்றார். குரு கதையை தொடர்ந்தார். பல காலத்திற்கு முன்பு ஒரு நகரத்தில் ஒரு பெரிய பணக்கார வணிகன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு பெரிய மாளிகையும் இருந்தது. அந்த மாளிகையின் வாசலில் எப்போதும் ஒரு காவலாளி இருப்பான். அந்த மாளிகையில் எப்போதெல்லாம் சண்டை சச்சரவுகள் நடக்குமோ அதன் சத்தம் சுற்றுவட்டாரம் முழுவதும் எதிரொலிக்கும். அந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தினர் அந்த மாளிகைக்கு வந்து காவலாளியிடம், ஐயா, உங்கள் மாளிகையிலிருந்து ஒரே சத்தமாக இருக்கிறது. ஸ்டெண்டிங் சண்டை நடக்கிறது. இதனால் எங்கள் வீட்டு நிம்மதி கெடுகிறது. தயவு செய்து இந்த சண்டைகளை நிறுத்துங்கள். இந்த சத்தத்தில் என்ன இருக்கிறது? இப்படி சண்டை போட்டுக்கொண்டு எப்படி நிம்மதியாக வாழ முடியும் என்று சொல்வார்கள். அதற்கு அந்த காவலாளி, சகோதரரே, சண்டை போவது தவறு, சத்தம் போவது தவறு என்று எனக்கும் தெரியும். ஆனால் நான் என்ன செய்ய? நானும் இதனால் மிகவும் சிரமப்படுகிறேன். எல்லா சண்டைகளும் மாளிகைக்குள் தான் நடக்கின்றன. இதனால் என் நிம்மதியும் கெடுகிறது. ஆனால் இதை ஏன் என்னிடம் சொல்கிறீர்கள்? இதற்கு காரணம் நான் அல்ல, எஜமானர்தான். நீங்கள் அவரிடம் சென்று சொல்லுங்கள் என்று பதிலளித்தான். இதை கேட்ட அக்கம் பக்கத்தினர் காவலாளி சொல்வது சரிதான் என்று புரிந்து கொண்டனர். இதில் காவலாளியின் தவறு என்ன இருக்கிறது? அவன் தன் வேலையை மட்டும்தான் செய்கிறான். தவறு எஜமானர் மீதுதான். அவர்தான் சத்தம் போடுகிறார், சண்டை போடுகிறார். அவருக்கு எப்போதெல்லாம் அப்படி செய்ய தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் மாளிகையை விட்டு வெளியே வந்து ரகளை செய்துவிட்டு உள்ளே சென்று விடுவார். மாளிகை எஜமானரால் பாதிக்கப்பட்டவர்கள், நிம்மதியை இழந்தவர்கள் எல்லோரும் வந்து காவலாளியிடம்தான் முறையிடுவார்கள். அவனுக்கு புரிய வைக்க முயற்சிப்பார்கள். ஆனால் அதனால் இந்த பிரச்சனை தீர்ந்து விடுமா? இந்த கேள்வியுடன் குரு தன் சீடனிடம் கேட்டார், நீயே சொல், இதற்கான தீர்வு என்ன?
சீடன் குருவின் கேள்விக்கு, குருவே, சத்தம் போட்டு சண்டை போட்டு மக்களின் நிம்மதியை கெடுக்கும் அந்த மாளிகை எஜமானரிடம்தான் எல்லோரும் பேச வேண்டும். அப்போதுதான் ஒரு தீர்வு கிடைக்கும். இதில் காவலாளியின் தவறு என்ன? அவன் தன் வேலையை செய்கிறான். அவனால் வேறு என்ன செய்ய முடியும்? எதுவும் அவன் கையில் இல்லை என்று பதிலளித்தான். இதை கேட்ட குரு புன்னகைத்து, மகனே, நம் மனமும் சரியாக இதே போலத்தான். நம்முடைய வெளிமனம் ஒரு காவலாளியை போன்றது. அந்த காவலாளிக்கு கோபப்படுவது தவறு, கெட்ட வார்த்தைகள் பேசுவது தவறு, காம எண்ணங்களில் மூழ்குவது தவறு என்று நன்றாக தெரியும். அதாவது கோபம், சோம்பல், காம எண்ணங்கள் போன்றவை தவறானவை என நம் வெளிமனத்திற்கு தெரியும். இந்த எல்லா கோளாறுகளும் நமக்குள்ளே எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கி நம்மை அழிவிற்கு அழைத்து செல்கின்றன.
ஆனால் அது என்ன செய்ய முடியும்? அந்த விஷயம் அதன் கையில் இல்லையே. அதை செய்வது உள்ளே இருக்கும் எஜமானன், அதாவது நம்முடைய ஆழ்மனம். அதுதான் நம்மை எந்த வேலையையும் மிக எளிதாக செய்ய வைக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கும் நன்றாக தெரியும். அந்த காவலாளியைப் போல நாமும் நன்றாக புரிந்து கொண்டதாக உணர்கிறோம். ஆனால் உண்மையில் அது நம் வாழ்வில் எந்த ஒரு அடிப்படை மாற்றத்தையும் ஏற்படுத்துவதில்லை. குரு மேலும் அந்த சீடனிடம், மகனே, நீ காலையில் சரியான நேரத்திற்கு எழ வேண்டும், ஆசிரமத்தை சுத்தம் செய்ய வேண்டும், பிச்சை எடுக்கச் செல்ல வேண்டும், இரவு திரும்பி வந்ததும் தியானம் செய்ய வேண்டும் என்று உனக்கு நீயே பலமுறை சொல்லி பார்த்திருப்பாய். ஆனால் அதனால் ஏதாவது மாற்றம் உண்டானதா என்று கேட்டார். சீடன், இல்லை குருவே, ஒரு மாற்றமும் இல்லை. இந்த வேலையை இந்த நேரத்தில் செய்ய வேண்டும், நேரத்தை வீணாக்கக் கூடாது, நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், முன்னேற வேண்டும் என்று எனக்கு நானே பல முறை சொல்லி பார்த்திருக்கிறேன் என்று பதிலளித்தான். அதற்கு குரு, மகனே, எப்போதெல்லாம் நாம் நமக்கு நாமே எதையாவது சொல்லிக் கொள்கிறோமோ அப்போதெல்லாம் நாம் புரிந்து கொண்டதாகவும் இனி எந்த தவறும் செய்ய மாட்டோம் என்றும் உணர்கிறோம். இனி நம் வாழ்க்கை மாறிவிடும், நாம் செய்வதெல்லாம் சரியாக இருக்கும், நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்று நினைக்கிறோம். ஆனால் அடுத்த கணமே நம் வாழ்வில் எந்த ஒரு அடிப்படை மாற்றமும் ஏற்படவில்லை என்பதை நாம் காண்கிறோம். இது நம் தவறான புரிதலால் மட்டுமே நடக்கிறது. நம் தவறான புரிதலால் நாம் நம் ஆழ்மனதிற்கு புரிய வைப்பதற்கு பதிலாக நம் வெளிமனதிற்கு புரிய வைக்க முயற்சிக்கிறோம். அதாவது எஜமானனை விட்டுவிட்டு காவலாளியிடம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் நீங்கள் மறந்து விடுகிறீர்கள், அந்த காவலாளியால் என்ன செய்ய முடியும்? எதுவும் அவன் கையில் இல்லை. நாம் நம் ஆழ்மனதிற்கு தான் புரிய வைக்க வேண்டும். நம்முடைய புத்திக்கு, அதாவது காவலாளிக்கு எது சரி, எது தவறு, எதை எப்போது செய்ய வேண்டும், எப்போது செய்யக்கூடாது என்பது தெரியும். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் நம் காவலாளியோடு, அதாவது நம் வெளிமனதோடு நின்று விடுகின்றன. இந்த விஷயங்கள் மாளிகையின் எஜமானனான நம் ஆழ்மனதை சென்றடைவதில்லை. இதனால்தான் நம் வாழ்வில் எந்த ஒரு அடிப்படை மாற்றமும் ஏற்படுவதில்லை.
இது எப்படி என்றால், யாராவது உங்களிடம் ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றச் சொன்னால், அந்த செடி ஒரு நாள் வளர்ந்து பூக்கள் மற்றும் பழங்களை கொடுக்கும் என்று சொன்னால், நீங்களும் அதை நம்பி செடிக்கு தண்ணீர் ஊற்றுகிறீர்கள். ஆனால் நீங்கள் செடியின் இலைகளுக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டு அது பூக்களையும் பழங்களையும் கொடுக்கும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் ஒரு கணம் யோசித்துப் பாருங்கள், நீங்கள் இலைகளுக்கு தண்ணீர் ஊற்றினால் அது எப்படி பூக்களையும் பழங்களையும் கொடுக்கும்? நாம் அந்த செடியின் வேர்களுக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஆனால் நம்மில் பெரும்பாலோர் இலைகளின் மீது தண்ணீரை தெளித்துவிட்டு தங்களை மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக கருதிக் கொள்கிறோம். ஆனால் அவர்கள் தெளிக்கும் தண்ணீர் மரத்தின் ஆழத்திற்குச் செல்லவில்லை என்பதை மறந்துவிடுகிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த செடி எப்படி பழங்களையும் பூக்களையும் கொடுக்கும்? இதே போலத்தான் நாம் நம் மனதுடனும் செய்கிறோம். இதனால்தான் நம் வாழ்வில் நம் விரும்புவது கிடைப்பதில்லை. நம் வாழ்வில் பழங்களும் பூக்களும் வேண்டுமென விரும்புகிறோம், ஆனால் அவை கிடைப்பதில்லை. இதற்கு அந்த சீடன், குருவே, அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் வெளிமனதின் எல்லா எண்ணங்களையும் ஆழ்மனதிற்கு எடுத்துச் செல்ல ஏதேனும் வழி இருக்கிறதா? நம்முடைய செய்தியை ஆழ்மனதிற்கு அனுப்ப ஏதேனும் செயல்முறை இருக்கிறதா என்று கேட்டான்.
அதற்கு குரு, மகனே, உன் செய்தியை நீ ஆழ்மனதிற்குள் கொண்டு சேர்த்துவிட்டால் நீ விரும்பியதை அடையலாம். நீ நினைத்த எந்த இலக்கையும் அடையலாம். இதற்கு காரணம், நம் வெளிமனதை விட நம் ஆழ்மனம் ஒன்பது மடங்கு சக்தி வாய்ந்தது. ஒரு மனநல மருத்துவர் ஒருவரின் மன ரகசியத்தை அறிய முயற்சிக்கும்போது, அவருடைய மனதிலுள்ள எண்ணங்களை வெளியே கொண்டு வர விரும்பும்போது, அவர்கள் கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளுக்குள் தெளிவாக நுழைய விரும்பும்போது, அவர்கள் ஹிப்னாட்டிசத்தை பயன்படுத்துவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். இந்த செயல்முறையை பயன்படுத்தி மனதின் அனைத்து தகவல்களும் தானாகவே வெளிவரும். இந்த வழியில் யாருடைய மனதையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் நாம் விரும்பியதை அவர்களை செய்ய வைக்க முடியும். இப்போது உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழலாம். ஒருவேளை அவர்கள் நம் ஆழ்மனதின் தந்திரத்தை புரிந்து கொண்டார்களா? அதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று அவர்கள் நன்றாக தெரியுமா? இதற்கான பதில் மிகவும் நேரடியானது மற்றும் எளிமையானது. பதில் ஆம் என்பதுதான். ஏனென்றால் அவர்கள் அதை பலமுறை பரிசோதித்து அதில் தேர்ச்சி பெற்று விடுகிறார்கள். அதனால் அவர்களால் வேறு எந்த மனதையும் கட்டுப்படுத்த முடியும். நீங்களும் உங்கள் ஆழ்மனதின் மொழியை புரிந்து கொண்டு உங்கள் மனதின் தந்திரங்களை புரிந்து கொண்டால் உங்கள் மனதை மட்டுமல்ல மற்றவர்களின் மனதையும் கட்டுப்படுத்த முடியும் என்றார். மேலும் குரு தன் சீடனிடம், மகனே, உன் ஆழ்மனதிற்கு ஒரு செய்தியை அனுப்ப நீ உன் வெளிமனதை அமைதிப்படுத்த வேண்டும், அதை தூங்க வைக்க வேண்டும். இதற்கு காரணம், நம் வெளிமனம் தர்க்கம் செய்வதிலும் விவாதம் செய்வதிலும் திறமையானது. அது ஒரு காவலாளி. அது எப்போதும் நம் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் எப்போதெல்லாம் அந்த வெளிமனதிற்கு ஒரு செய்தியை அனுப்ப முயற்சிக்கிறீர்களோ அது உங்களுடன் நிச்சயமாக விவாதம் செய்யும். நாம் நம் கருத்தை வெளிமனதிற்கு நன்றாக விளக்கும் வரை அல்லது அதை அமைதிப்படுத்தும் வரை அது நம் செய்தியை நம் எஜமானனிடம் கொண்டு செல்ல அனுமதிக்காது. அதுவரை அது நம்மை அந்த மாளிகைக்குள் நுழைய விடாது. ஏனென்றால் நம் பொதுவான புத்தி, அதாவது நம் வெளிமனம் தர்க்கம் செய்வதில் திறமையானது. இதனால்தான் நம்மில் பெரும்பாலோர் தெளிவான செய்தியை நம் ஆழ்மனதிற்கு அனுப்ப முடிவதில்லை. இந்த காரணத்தினாலேயே நாம் நம் ஆழ்மனதை நன்றாக புரிந்து கொள்வதும் இல்லை. நம் ஆழ்மனமோ தர்க்கம் செய்வதில்லை. அதற்கு செயல்பட தெளிவான மற்றும் வெளிப்படையான செய்தி மட்டுமே தேவை. நம் மனம் முற்றிலும் அமைதியாக இருக்கும்போது மட்டுமே நாம் தெளிவான செய்தியை அனுப்ப முடியும்.
மனதில் வேறு எந்த எண்ணங்களும் இல்லாதபோது. இதனால்தான் ஒரு உளவியலாளர் ஒருவரின் மனதில் பரிசோதனை செய்யும்போது, அவர்கள் மனதை கட்டுப்படுத்த முயற்சிக்கும்போது, விரும்பிய தகவலை பிரித்தெடுக்க முயற்சிக்கும்போது முதலில் அவர்கள் வெளிமனதை தூங்க வைப்பார்கள். எங்காவது ஒரு ஊசல் போன்ற பொருளை அவர்களின் கண்களுக்கு முன்னால் வைத்து ஆட்டுவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அதை தொடர்ந்து பார்ப்பதால் அந்த நபர் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விடுவார். இதனால் அவர்களின் வெளிமனம் முற்றிலும் அமைதியாகிவிடும். அவர்களின் காவலாளி முழுமையாக தூங்கிவிடும்போது, அவர்களுடன் வாதிட யாரும் இல்லாதபோது, அந்த விஞ்ஞானி எளிதாக அந்த மாளிகைக்குள் நுழைந்து அந்த எஜமானரிடம் எவ்வளவு வேண்டுமானாலும் பேசுவார். அவர்கள் விரும்பும் தகவலை அவரிடமிருந்து பிரித்தெடுப்பார். ஒரு பெரிய திபெத்திய தத்துவஞானி சொல்லியிருக்கிறார், ஒருவர் எதையாவது புரிந்து கொண்டால் அவர் வாழ்க்கை மாறிவிடும்.
ஆனால் அவர் அந்த விஷயத்தை அந்த கால மக்களுக்காகச் சொன்னார். ஏனென்றால் அந்த காலத்தில் திபெத்திலும் உலகின் பிற பகுதிகளிலும் மக்கள் மிகவும் எளிமையானவர்களாக இருந்தார்கள். அவர்களின் மனம் மிகவும் தூய்மையாக இருந்தது. அவர்களுக்கு என்ன சொன்னாலும் அதை மிகவும் அமைதியாக கேட்டு புரிந்து கொள்வார்கள். அந்த காலத்தில் யாரும் விவாதம் செய்ய மாட்டார்கள். யாராவது தர்க்கம் செய்வதில் வல்லவராக இருந்தால் அவர்கள் அவரை விவாதம் செய்ய விட்டுவிட்டு அவருடைய வார்த்தைகளை அமைதியாக கேட்பார்கள். அந்த நபர் விவாதம் செய்து சோர்ந்து போகும் வரை காத்திருந்து பின் குருவிடம் வந்து, குருவே, நான் இப்போது விவாதம் செய்து சோர்ந்து விட்டேன். ஆனால் அதிலிருந்து எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை. தயவு செய்து எனக்கு ஒரு வழி காட்டுங்கள். உங்கள் வழியில் எனக்கு விளக்குங்கள். இனி நான் எந்த தடையும் ஏற்படுத்த மாட்டேன் என்பார்கள். இதே போலதான் நம் புத்தியும் வேலை செய்கிறது. நம் மனம் தர்க்கம் செய்து சோர்ந்து போகும்போது தர்க்கம் செய்வதால் எதுவும் கிடைக்காது என்பதை அது உணர்கிறது. நண்பர்களே, மகாத்மா புத்தர் தன் வார்த்தைகளை மூன்று முறை திரும்ப திரும்ப சொல்வார். ஒரு விஷயம் உங்களிடம் மூன்று முறை சொல்லப்பட்டால் உங்களால் அதை கேட்க முடியுமா? நீங்கள் ஒரு மருத்துவரிடம் செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மருத்துவர் ஒரு முறை உங்களிடம் நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை என்கிறார். நீங்கள் இதை கேட்டு நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று புரிந்து கொள்கிறீர்கள். ஆனால் அதே மருத்துவர் திரும்ப திரும்ப அதையே உங்களிடம் சொன்னால் உங்களுக்கு கோபம் வராதா? நீங்கள் சொல்வீர்கள், ஆமாமாம், எனக்கு புரிந்துவிட்டது, ஏன் திரும்ப திரும்ப அதையே சொல்கிறீர்கள்? எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று எனக்கு புரிந்துவிட்டது, அதனால் திரும்ப திரும்ப சொல்வதால் என்ன பயன்? ஆனால் உண்மை என்னவென்றால் நாம் ஒன்றை மீண்டும் மீண்டும் சொல்லும்போது நம் வெளிமனம் சலிப்படைகிறது. மேலும் அந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் கேட்பதால் நம் வெளிமனம் அதை கவனிப்பதில்லை. இதுதான் நம்முடைய செய்தி நம் ஆழ்மனதை அடையும் நேரம். உங்கள் செய்தி ஒருமுறை உங்கள் ஆழ்மனதை அடைந்துவிட்டால் என்னை நம்புங்கள், அதன் பிறகு எல்லாம் சாத்தியமாகும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய இலக்கை அடைய விரும்பினாலும் சரி, உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த விரும்பினாலும் சரி, எல்லாம் சாத்தியமாகும்.
நண்பர்களே, இந்த கதையை நீங்கள் எப்போதாவது கேட்டிருப்பீர்கள். ஒரு விமானம் விபத்துக்குள்ளானது. விமானி விமானத்திலிருந்து விழுந்ததில் அவரது உடலின் அனைத்து எலும்புகளும் உடைந்தன. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டபோது அவரால் நகரக்கூட முடியவில்லை. மருத்துவர்களும் கைவிட்டுவிட்டனர். அவர் குணமடைய முடியாது என்றும் அவரது எலும்புகளை மீண்டும் சேர்ப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்றும் கூறினர். ஆனால் அந்த மனிதன் வாழ விரும்பினான். அவர் வலுக்கட்டாயமாக இந்த எண்ணத்தை தன் ஆழ்மனதிற்குள் வைத்தார். நான் குணமடைய முடியும், நான் குணமடைய முடியும், என்னை நம்புங்கள். அந்த மனிதன் உண்மையில் குணமடைந்தார். அவர் தன் சொந்த கால்களில் வீட்டிற்கு நடந்து சென்றார். இது நம் ஆழ்மனதின் சக்திகளால் மட்டுமே நடக்கிறது. நாம் எதையாவது முடிவு செய்து தெளிவான மற்றும் வெளிப்படையான செய்தியை நம் ஆழ்மனதிற்கு கொடுக்கும்போது நம் ஆழ்மனம் நம்மை அப்படிப்பட்ட செயல்களை செய்ய வைக்கிறது. அதனால் எல்லாம் நமக்கு சாத்தியமாகிறது என்றும், அது வாழ்க்கையில் ஒரு பெரிய இலக்கை அடைவதாக இருந்தாலும் சரி, அல்லது நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாகவும் சரி. பழைய காலங்களில் இது மிகவும் எளிதாக இருந்தது. ஏனென்றால் மக்கள் அப்போது விவாதம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் என்ன சொல்லப்பட்டதோ அதை மிகுந்த கவனத்துடன் கேட்டு புரிந்து கொள்வார்கள். ஆனால் இப்போதெல்லாம் புத்திசாலிகள் என்று தங்களை கூறிக்கொள்பவர்கள் இந்த விஷயங்களையெல்லாம் மூடநம்பிக்கை என்கிறார்கள். ஆனால் நீங்களே உங்களுக்கு எப்படி சொல்லிக் கொள்கிறீர்களோ அப்படியே உள்ளுக்குள் ஆகிறீர்கள் என்பதுதான் உண்மை. நீங்கள் உள்ளுக்குள் மேலும் மேலும் அமைதியற்றவராக மாறத் தொடங்குகிறீர்கள்.
யார் தன் மனதின் சலசலப்பை அமைதிப்படுத்த முடியுமோ அவரே அமைதியை அடைய முடியும். நம் வெளிமனம் எதையும் புதிதாக கற்றுக்கொள்ள உதவுகிறது. உதாரணமாக, நீங்கள் ஒரு புதிய மொழியையோ அல்லது ஒரு புதிய தொழில்நுட்பத்தையோ கற்றுக்கொள்ள விரும்பினால் நம் வெளிமனம் இதற்கு மிகவும் உதவுகிறது. ஆனால் உணர்ச்சிகள் என்று வரும்போது, அதாவது கோபம், ஆசை, சோம்பல் போன்றவை நம் ஆழ்மனதின் பகுதியாகும். அவற்றை நாம் கற்றுக்கொள்ள தேவையில்லை. அவை ஏற்கனவே நமக்குள்ளே இருக்கின்றன. நீங்கள் கோபத்தை கற்றுக்கொண்டீர்களா? காமத்தை கற்றுக்கொண்டீர்களா? சோம்பலை கற்றுக்கொண்டீர்களா? நீங்கள் குழந்தை பருவத்திலிருந்தே யாரும் இல்லாத, மனிதனே இல்லாத இடத்தில் வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த எல்லா குணங்களும் உங்களுக்குள் வந்திருக்கும். ஏனென்றால் அது முற்றிலும் நம் ஆழ்மனதின் வேலை.
அதாவது இயற்கை நமக்கு ஏற்கனவே கொடுத்த விஷயங்கள் நம் ஆழ்மனதின் மூலமாகவே நிரப்பப்படுகின்றன. ஏனென்றால் நம் ஆழ்மனம் ஒருபோதும் எதிர்க்காது. நீங்கள் இந்த உலகில் வெளி விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் உள்கற்றல் என்று வரும்போது, அதாவது கோபப்படாமல் இருப்பது, அதை கற்றுக்கொள்ள முடியாது என்று நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? உதாரணமாக, ஒரு கடிகாரத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் நம் ஆழ்மனதிற்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் ஐந்தும் ஐந்தும் பத்து என்று யாராவது சொன்னால் உங்கள் ஆழ்மனம் இதை நன்றாக புரிந்து கொள்கிறது. ஏனென்றால் உங்கள் ஆழ்மனம் எதிர்க்காது. மேலும் அதற்கு தெளிவான மற்றும் வெளிப்படையான செய்தியும் கிடைக்கிறது. எனவே நாம் தெளிவான மற்றும் வெளிப்படையான செய்திகளை நம் ஆழ்மனதிற்கு அனுப்ப வேண்டும். இது நம் வெளிமனம் குறுக்கே வராதபோது மட்டுமே சாத்தியமாகும். அப்போது அந்த சீடன் குருவிடம், குருவே, நாம் ஏன் தெளிவான மற்றும் வெளிப்படையான செய்திகளை நம் ஆழ்மனதிற்கு அனுப்ப முடிவதில்லை? இதற்கு காரணம் என்ன என்று கேட்கிறான். அதற்கு குரு, மகனே, முதல் காரணம், நாம் எப்போதெல்லாம் நம் ஆழ்மனதிற்கு ஏதேனும் தகவலை அனுப்ப முயற்சிக்கிறோமோ அப்போதெல்லாம் நம் வெளிமனம் முதலில் அதனுடன் வாதிடுகிறது. இந்த தகவல் நமக்கு நன்மை பயக்குமா அல்லது தீங்கு விளைவிக்குமா என்று அது யோசிக்கிறது. நாம் நம் தகவலை சரியாகவும் தெளிவாகவும் நம் ஆழ்மனதிற்கு அனுப்பும் வரை அது நமக்காக வேலை செய்யாது. நீங்கள் கடவுளுக்கு முன்னால் கைகூப்பி நின்று, கடவுளே, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கட்டும், நான் வெற்றி பெறட்டும் என்று வேண்டுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது நம் வெளிமனம், எனக்கு வேலை கிடைத்து நான் வெற்றி பெற்றால் நான் என்ன செய்வேன், அப்படி ஒரு வீடு, அப்படி ஒரு கார் வாங்குவேன், என் குடும்பத்திற்காக இதை செய்வேன், சொந்தமாக தொழில் தொடங்குவேன் என்று பல எண்ணங்கள் நம் வெளிமனதில் எழத் தொடங்குகின்றன. இந்த காரணத்தினாலேயே நம்மால் தெளிவான மற்றும் வெளிப்படையான செய்திகளை நம் ஆழ்மனதிற்கு அனுப்ப முடிவதில்லை. அதனால்தான் தியானம் நம் மனதை அமைதிப்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. அமைதியான மனதிற்கு நீங்கள் தெளிவான மற்றும் வெளிப்படையான செய்தியை உங்கள் ஆழ்மனதிற்கு அனுப்ப வேண்டும்.
நீங்கள் உங்கள் ஆழ்மனதை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் ஆழ்மனதை கட்டுப்படுத்த நீங்கள் இந்த ஒரு முறையை பின்பற்றலாம். நீங்கள் எதையாவது அடைய விரும்பினால் அந்த விஷயத்தை ஒரு மந்திரம் போல உங்கள் மனதில் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். இதை நீங்கள் சுமார் இருபத்தெட்டு நாட்களுக்கு செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் யாராவது உங்களிடம் இதனால் எந்த மாற்றமும் ஏற்படாது, இதெல்லாம் பயனற்ற பேச்சு என்று சொன்னால் அவர்கள் வார்த்தைகளை நம்பாதீர்கள்.
ஏனென்றால் நீங்கள் ஒன்றை மந்திரம் போல திரும்ப திரும்ப சொன்னால் அந்த மந்திரம், அதாவது அந்த வார்த்தைகள் நம் ஆழ்மனதை அடைகின்றன. உங்கள் செய்தி ஒருமுறை உங்கள் ஆழ்மனதை அடைந்துவிட்டால் நம்புங்கள், பிறகு நீங்கள் உலகில் எதையும் சாதிக்க முடியும். எந்த பெரிய இலக்கையும் நாம் அடையலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். இரவில் தூங்கச் செல்லும்போது, படுக்கையில் படுத்த பிறகு, தூக்கம் வருவதற்கு சற்று முன்பு நீங்கள் விரும்பும் மந்திரத்தை உங்கள் மனதில் சுமார் பத்து முதல் பதினைந்து முறை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்லிக்கொண்டே நீங்கள் தூங்கிவிட வேண்டும். ஏனென்றால் நம் ஆழ்மனம் ஒருபோதும் தூங்குவதில்லை. அது உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் வருடத்தின் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் தொடர்ந்து வேலை செய்கிறது. ஆனால் இரவில் தூங்கும்போது நம் வெளிமனம் முற்றிலும் அமைதியாகி தூங்கிவிடுகிறது. இந்த நேரத்தில்தான் நம் ஆழ்மனம் முழுமையாக விழித்திருக்கும். அது மிகவும் சக்தி வாய்ந்தது. இரவில் தூங்கும்போது உங்கள் மனதில் எதை போடுகிறீர்களோ நீங்கள் அப்படியே ஆகிறீர்கள். நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? இரவில் தூங்கும்போது ஏதேனும் எதிர்மறை எண்ணங்கள் அல்லது எதிர்மறை தகவல்களை எடுத்துக்கொண்டால் காலையில் எதிர்மறை எண்ணங்களுடன் எழுந்திருப்பீர்கள். மறுபுறம் இரவில் தூங்கும்போது நேர்மறையான தகவல்கள் அல்லது நேர்மறையான விஷயங்களை நினைத்தால் மறுநாள் காலை நீங்கள் முன்பை விட அதிக சக்தி வாய்ந்ததாக உணர்வீர்கள். உங்கள் நாள் முன்பை விட சிறப்பாக தொடங்கும். நீங்கள் நன்றாக உணர்வீர்கள்.